மீண்டும் பாஜக-வின் operation தாமரை, காங்கிரசுக்கு விழப்போகும் பேரிடி, திக்குமுக்காடும் கர்நாடக அரசு. 2023ஆம் ஆண்டு நடந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற ஜனதா தளம் கூட்டணி கட்சியின் ஆதரவோடு வெற்றி பெற்று மாநிலத்தின் முதலமைச்சராக siddaramaiah பதவியேற்றார். இப்படி இருக்க கர்நாடக முதலமைச்சர் siddaramaiah தன் மனைவிக்கு மாற்று நிலம் ஒதுக்கியதில் விதிமுறை மீறல், பழங்குடியினர் நலவாரிய ஊழல் உள்ளிட்ட பிரச்சினைகள் மூலம் நெருக்கடியில் தவிக்கின்றார். இந்த குற்றத்திற்காக முதலமைச்சர் siddaramaiah மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி siddaramaiah முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கர்நாடக பாஜக நிர்வாகிகள் போர்க்கொடி எடுத்துள்ளனர். இப்படியான நிலையில் siddaramaiah முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகினால் அடுத்த முதல்வர் யார் என்பதை தீர்மானிக்க மேலிடத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஆலோசனை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து துணை முதல்வர் dk shivakumar, அமைச்சர்கள் சதீஷ் ஜார்கிஹோலி மற்றும் பரமேஸ்வரா உள்ளிட்டோர் எப்படியாவது முதலமைச்சர் பதவியை பிடிக்க வேண்டும் என தங்களது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தினர். கடந்த 2018 நடந்த சட்டமன்ற தேர்தலில் குமாரசாமியின் தலைமையில் உள்ள மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சி 38 இடங்களையும், எடியூரப்பா தலைமையில் உள்ள பாஜக கட்சி 104 இடங்களையும், காங்கிரஸ் 78 இடங்களையும் கைப்பற்றியிருந்தது. எந்த கட்சியும் தனி பெரும்பான்மை பெறாததால் கர்நாடகாவில் ஆட்சி அமைப்பதில் சிக்கல் வந்தது. மற்ற கட்சிகளை விட பாஜக அதிக இடங்களை வென்றிருப்பதால் பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கும் எடியூரப்பாவுக்கு பெரும்பான்மையை நிரூபிக்க 7 நாட்கள் கால அவகாசம் அளிக்கப்படும் என கர்நாடகத்தின் மாநில ஆளுநர் வாஜுபாய் வாலா கூறியிருந்தார். இருந்தாலும் நினைத்ததற்கு மாறாக மஜத கட்சி தனது ஆதரவை காங்கிரஸ் கட்சிக்கு அளித்துவிட்டது. இதனால் மஜத கட்சியை தன் பக்கம் ஈர்க்க நினைத்த பாஜகவின் முயற்சிகள் வீழ்ச்சியில் முடிந்தது. ஆனால் மஜதவும் காங்கிரசும் கூட்டணியில் இருந்த போதும் பாஜக தன்னுடைய ஆபரேஷன் தாமரை மூலமாக 14 எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் கொண்டு வந்தனர். இதன் காரணமாகவே மஜத கட்சியின் கூட்டணி ஆட்சி கலைந்தது. பின் பாஜக ஆட்சியை கைப்பற்றியது. அன்று பாஜக எப்படி ஆபரேஷன் தாமரையை செயல்படுத்தியதோ அதே போல் தற்போதும் பாஜக ஆபரேஷன் தாமரையை செயல்படுத்தும் என கூறப்படுகிறது. இதனை அடுத்து மண்டியா காங்கிரஸ் எம்எல்ஏ ரவி கனிகா, பாஜக கட்சியின் மத்திய அமைச்சர்கள் சோபா மற்றும் பிரகலாத் ஜோஷி, பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கும் PL Santhosh உள்ளிட்டோர் காங்கிரஸ் எம்எல்ஏக்களிடம் அலைபேசியில் பேசி வருகின்றனர். எம்எல்ஏக்களிடம் நீங்கள் எதிர்பார்ப்பதை தாண்டி 100 கோடி பணமும் அமைச்சர் பதவியும் வழங்கப்படும், எனவே பாஜக கட்சியில் இணைந்து விடுங்கள் என பேரம் பேசியிருந்தனர். இதே மாதிரி என்னை அவர்கள் பக்கம் ஈர்க்க ஆசை காட்டினர். அதற்கு நான் அமலாக்கத்துறையில் புகார் அளிப்பேன் என எச்சரிக்கை விடுத்தேன் என்று குற்றம் சாட்டினார். இதற்கு பதில் அளிக்கும் விதமாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, பாஜகவுக்கு ஆபரேஷன் தாமரையை செயல்படுத்த துளியும் அவசியமில்லை. ஊழல் செய்வதன் காரணமாக காங்கிரஸ் ஆட்சி தானாகவே கலைந்துவிடும். தற்போது siddaramaiahவுக்கு DK சிவகுமாருக்கும் கடும் மோதல் இருப்பது நன்றாகவே தெரிகிறது. என் பெயரை வேண்டும் என்றே காங்கிரஸ் எம்எல்ஏ ரவி கனிகா பயன்படுத்தியதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்தார். ஒருபுறம் காங்கிரஸ் கட்சிக்கு குடைச்சல் கொடுக்க பாஜக ஆபரேஷன் தாமரையை செயல்படுத்தி இருக்கிறது எனவும், மறுபுறம் கர்நாடகாவில் ஆபரேஷன் தாமரையை பயன்படுத்த அவசியமே இல்லை எனவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.